எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். பாவை ஃபுட் சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரெண்டு வகையான டீ நம்ம பண்ண போகிறோங்க. ஒன்று வந்து லெமன் டீ, ரெண்டாவது வந்து மசாலா டீங்க. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ லெமன் டீ போட போகிறோம், ரெண்டாவது மசாலா டீ போட போகிறோம். இது வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா டீக்கு வந்து இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு ரெண்டு இன்ச்சில் எடுத்துங்க. அதை வந்து நம்ம வந்து இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டை, இந்த மாதிரி சின்ன சின்ன பட்டையை வந்து ஒரு அஞ்சாறு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒரு மூணு பீஸு, கிராம்பு ஒரு ரெண்டு பீஸ். இப்போ இது எல்லாமே நம்ம வந்து இடிகளில் வச்சு இடிச்சிட்டு வரணும். இடிகளில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, பட்டை இந்த மூணுமே முதல்ல வந்து இடிச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது வந்து சும்மா நம்ம ஒன்றா ரெண்டாக இடித்தா போதுங்க. இப்போ இது கூட இது இடித்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பீஸு அதை இதில் போட்டு ஒன்றா ரெண்டாக இடிச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து இடிகளில் வச்சு இதெல்லாம் வந்து நல்லா இடித்து எடுத்துட்டோங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மூணு பேர் நாலு பேர் கூட குடிக்கலாங்க. நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த தண்ணி கொதி வந்ததும் நம்ம இடித்து வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. நாம் இப்போ இடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, பட்டை, கிராம்பு, இஞ்சி, ஏலக்காய், இப்போ இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டுங்க நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க நல்லா ஒரு நிமிஷம் வேகட்டுங்க. நல்லா கொதிக்கும் போது தான் இந்த மசாலாவில் இருக்க ஃப்ளேவரெல்லாம் இதில் நல்லா இறங்குங்க. பாருங்க, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் எந்த பிராண்ட் டீ தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இந்த டீ தூள் நல்லா கொதித்து இந்த டீ இலையெல்லாம் நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம லெமன் டீக்கு வந்து இதிலிருந்து ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கலாங்க.
இப்போ லெமன் டீக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக்கேஷன் வந்து ரொம்ப திக்காக இருக்குங்க. அதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு கால் கிளாஸ் ஹாட் வாட்டர் ஊற்றுறேங்க. நீங்கள் சுகர் ஆட் பண்ணுறவங்களா இருந்தால் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹனி வந்து இதில் சேர்த்துக்கிறவங்களா இருந்தால் ஹனி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து சுகர் தான் சேர்த்துக்கிறேங்க. சுகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் ரொம்ப கம்மியாக பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஸ்பூன் கணக்கில் சொல்லணுன்னா நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் தாங்க ஊற்றணும். ஸ்பூன் லெமனு நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடித்தா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்குதுங்க. இப்போ லெமன் டீ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நாம் இதிலிருந்து ஒன்றரை ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருந்தோங்க. அதில் அரை கிளாஸ் வந்து நம்ம வந்து லெமன் டீக்கு எடுத்துட்டோம். இப்போ ஒரு டம்ளர் இருக்குதுங்க. இப்போ நம்ம டீ வந்து பார்த்திங்கன்னா மூணு பேருக்கு போடுறோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் பால் சேர்த்த போகிறோங்க. அதை வச்சு ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காய்ச்சாத பால் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதே இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு கிளாஸ் பால் இதில் சேர்த்துறேங்க. இப்போ பால் சேர்த்துங்க. இனி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. டீ தூள் வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ டீ ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மசாலா டீக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லெமன் டீக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹனி சேர்த்து கூட குடிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.
மசாலா டீயும் லெமன் டீயும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. மசாலா டீ பார்த்திங்கன்னா மசாலா வந்து அதிகமாக இருக்காது, மைல்டாக இருக்கும், குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, திகட்டாது. அதே மாதிரி லெமன் டீ பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பு இருக்காது, லெமன் புளிக்கிறதுனால புளிப்பும் இருக்காது. இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.